ஏய் உன்னதாண்டா, என்னடா பாக்குற? ஹாய் சொல்ல மாட்டியா?
அசிங்க அசிங்கமா எழுதி தரேன். டேய், எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாவுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது?
நல்லவங்க கூட பேசினா மனபாரம் குறையுமா? நீங்கள் எப்போ வேணாலும் என் கூட பேசலாம். ஈ
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
எனக்கு படிப்பு இல்ல, வேலை இல்ல, ஆனா ஏதோ பாக்குறதுக்கு கொஞ்சம் சுமாரா இருக்கிறேன்னு சொல்றாங்க.
மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லுவாங்க.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஓ.
என்னது இது?
உங்களுக்கு பிஞ்சு மூக்கு ஏட்டையா? அதான் ரத்தம் நிக்காம வருது. நான் போய் டிஞ்சர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மூக்க பஞ்சர் ஆக்கிட்டு டிஞ்சர் வாங்கிட்டு வர்றியா?
கண்ணு ஏதாவது உறுத்துதா?
அவனுக்கு யாருன்னா ஊர்ல நல்லா இருந்தாதான் கண்ணு உறுத்தும். இப்பதான் ஊரே நாரி கிடக்குது, எப்படி உறுத்தும்? அவனுக்கு ஏதோ நோய் வந்துச்சு போல, தள்ளி விட்டு சாவடிச்சுட்டா.
இப்ப வேணாம்.
என்ன பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது?
தொடாதீங்க பாஸ், பாஸ் ராத்தல் பண்ற மாதிரி கும்முன்னு இருக்கீங்க.
பூமி என்ன சுத்துது, பூம நெஞ்சு கத்துதே.
ஹாய் ஹலோ வணக்கம். மறுபடியும் டைட்டானிக் ரோஸ் வந்திருக்கேன். ஜாக், நீ எத்தனை வாட்டி என்ன காப்பாத்தினாலும் நான் மேல மேல வர்றேன் ஜாக்.
மனச ஏந்தி நொறுக்குற, வார்த்தையால எரிக்கிற, காணல் நீரா துடிக்கிற.
அதான் ஒன் டூ, அதேதான் ஒன் டூ, டங் டங் டன் டன், அதான் முக்கியம்.
சார பாம்பு சட சலப செஞ்ச எட.
ஐயோ, காம்பினேஷனை பத்தியா? கருப்பு சட்டியில முந்திரி பருப்பு போட்ட மாதிரி இருக்குது.
ஓய், யானைக்கு மதம் பிடிச்சா என்ன பண்ணும்? அதுக்கு பிடிச்ச மதத்துல போய் சேர்ந்துக்கும்.
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
ஓய், I love you.
Eddy செருப்ப நாய்.
நீ இந்த காலேஜ் பசங்கெல்லாம் பயங்கர கிரேஸ்.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா? பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
தங்கூதர வயசுல சங்கீதா.
சிங்கத்தை கூண்டில பாத்திருப்பீங்க, கொகையில பாத்திருப்பீங்க, ஏன் டிவில கூட பாத்திருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்ல வந்து பாத்திருக்கீங்களா? நல்லா பாருங்க, நான் தான் சிங்கம்.
எவன்டா அது காடைய வறுத்து கல்லால உட்கார வச்சிருக்கிறத?
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்?
I love you.
என்னடா உம்மா கொடுக்குற?
पपीता खा रही, पपीता बहुत मीठा है, बहुत अच्छा लग रहा है।
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
எது கூப்பிட்ட? கூப்பிட்டனா? நீ தான் இப்படி come on come on
come on come on கூப்பிடுறதுக்கு நீ என்ன குதிரையா?
பசங்க தாடி வச்சிருந்தாலே ஒரு தனி கெத்து தான். அதுலயும் அந்த மீசைய முறுக்கி விட்டா தக்காளி சூற போத. அந்த மீசைய முறுக்கி விட்டா தக்காளி சூற போத.
என்ன
போலானே?
தண்ணிக்குள்ள போயிட்ட?
ஒண்ணு இல்லண்ணே, உங்க கூட இருக்கானே குள்ளமா கருப்பா, அவன் தான் சொன்னான் டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போடா டென்ஷன் எல்லாம் குறைஞ்சிரும்னு. அதான் டென்ஷனை குறைச்சிக்கிட்டு இருக்கேன்.
மச்சான் ஒரு போட்டோ ஒன்று அனுப்புறேன்டா, நல்லா சிறப்பாக எடிட் பண்ணி கொடுறா.
A few moments later.
ஏ பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். என்ன பாருல,
தலைவர் வந்து வேற லெவல்ல இருக்கிற அம்மாடி, இதான் ஆர்டிஸ்ட்.